சில விஷயத்துல எல்லாமே மிதுன ராசிக்காரங்க கண்டுக்காம நீங்க நடந்துக்கிட்டாலே மனசுல நிம்மதிங்கிறது தன்னால வந்துருங்க. ஏன்னா மனசை கஷ்டப்படுத்தக்கூடியவங்க காரணத்துக்கும் நம்மளை கஷ்டப்படுத்த தான் செய்வாங்க. அது எல்லாமே போட்டு மனசை குழப்பிக்கிறது வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டே இருப்பாருங்க. முக்கியமா இந்த மாசம் சொன்னாலே பெண் தெய்வ வழிபாடுங்கிறது சிறப்பா செய்வாங்க. பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்துல பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி ஒரு சில விஷயத்துல நீங்க கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க. உங்க குலதெய்வ கோவில செய்யக்கூடிய ஒரு முக்கியமான முறை, அதை நீங்க வீட்டிலுமே ஒற்றை அகல் விளக்குல தீபம் ஏற்றி உங்க குலதெய்வத்துக்கிட்ட நீங்க பேசணும். அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடியவங்க வீட்லயும் சரிங்க, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கிட்டையும் சரிங்க, ஒரு சில விஷயத்த நீங்க செய்ய பாருங்க. குடும்ப வாழ்க்கையில பல பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சிறப்படையக்கூடிய ஒரு பாக்கியங்கிறது கிடைக்கும். உங்க மனசுல என்ன குறை இருந்தாலும் அது நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த ஒரு சில வழிமுறைகளால கிடைக்கும்னு சொல்லலாம். அப்படி பாக்குறப்ப மிதுன ராசி அன்பர்கள் எந்த விஷயத்தை எல்லாமே இந்த நேரத்துல நீங்க செய்யணும். அது மட்டும் இல்லாம அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்குமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாசத்துல கிடைக்க போகுதுங்கிறத பத்தியும் நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மிதுன ராசிக்கு இந்த மாசம் சொல்றதை விட இந்த வருஷத்தோட துவக்கமே உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்கு. நிறைய பேருக்கு உங்க திறமையை நீங்க வெளிப்படுத்துவீங்க. முன்னாடி எல்லாமே பயந்துகிட்டு இருந்திருப்பீங்க. எந்த விஷயத்த செய்யறது செய்ய வேண்டாம், ஒரு குழப்பமா இருக்கும். எதை செஞ்சாலும் தடையா இருக்குது, என்ன பண்ணாலும் ஒரே தடையாவே இருந்துகிட்டு இருக்குது, நல்ல நிலைமை இல்லை. ஏதாவது செய்யணும்னா கூட ரொம்ப பயப்பட்டுருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த காலம் நீங்க எதை செஞ்சாலும் சிறப்பா இருக்கும். வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது சிறப்பா இருக்குது. எங்க போனாலும் முக்கியமா எந்த இடத்துல எல்லாமே அவமானப்பட்டு நின்னீங்களோ, அந்த சொந்த பந்த மத்தியில, அந்த சகோதர சகோதரி வகையில நிறைய இடங்கள்ல அவமானப்பட்டு நின்று இருப்பீங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மதிப்பு மரியாதை கூடுற அளவுக்கு இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பா தான் இருக்குது. இந்த மாசம் மட்டும் இல்லை, இந்த வருஷமே உங்களுக்கு சிறப்பா தான் இருக்குது. பேர் புகழ் அந்தஸ்து இது எல்லாமே கிடைக்குங்க. உங்க நியாயமான ஆசை, நீங்க எதுக்குமே பெருசா ஆசைப்பட்டதில்ல, கடுமையா உழைப்பு கொடுக்குறீங்க, புத்திசாலித்தனமா நடந்துக்கிறீங்க, பணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அதுக்கு ஏதாவது ஒரு வகையில தடை இருந்துகிட்டே இருக்குது. முக்கியமான பிரச்சனையே இந்த சொத்து பிரச்சனை தான். தாய் வழியா இருக்கட்டும், தந்தை வழியா இருக்கட்டும், சொத்து அமைப்பெல்லாம் பெரும்பாலும் மிதுன ராசிக்கு இருக்கும். ஆனா அதை சரியா அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இருப்பீங்க. அதே மாதிரி நீங்களே சொத்து ஏற்படுத்தணும்னு நினைச்சா கூட நிறைய தடை இருந்திருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க நியாயமான ஆசை இல்லாம நடக்கக்கூடிய ஒரு மாசமா இந்த மாசம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த மாசம் தொடக்கத்திலேயே உங்களுக்கு குருவோட அமைப்புன்னு பாத்தீங்கன்னா சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் எதிர்நீச்சல் போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க முயற்சியில மட்டும் தளர்ந்துடாதீங்க, கைவிட்டுறாதீங்க முயற்சியை. முயற்சிக்கு தகுந்த பலன்கிறது நிச்சயமா அந்த நேரம் மிதுன ராசிக்கு கொடுக்கக்கூடிய நேரம் தாங்க. பேச்சு, அதுவும் இந்த பேச்சு மூலதனமா கொண்டிருக்கக்கூடிய தொழில் நடத்தக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த மாசம் சிறப்பா இருக்குது. உங்க அடிப்படை தேவை நிறைவேறும், அதுல எந்த பாதிப்புமே இல்லை. குடும்ப வாழ்க்கையில எடுத்துக்கிட்டாலுமே கொஞ்சம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இந்த நேரம் பாதிப்பு நிறையன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் சொல்றதை விட நிறைய தான். கணவன் மனைவிக்குள்ள ஒரு பனி போருங்கிறது நடந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. பிள்ளைகள் ஒரு பக்கம், நீங்க ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் இருந்திருக்கும். அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நீங்க பேச முயற்சி செய்ய பாருங்க. மறுபடியுமே குடும்பமா ஒரு ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். கணவன் மனைவி கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு ஊடல்ங்கிறது இல்லாமலாம் இருக்காது. ஆனா நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா ஊடலுக்கு பின்னாடி வரக்கூடிய இந்த கூடல், இந்த அன்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு நிலைச்சு நிற்கும். ஒரு அதிகப்படியான ஒரு அந்யோன்யங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு மாசம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசம்தான். அதனால பிரிஞ்சிருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாசம் சிறப்பாக தான் இருக்குது. எந்த பாதிப்புமே இல்லை. மூன்றாம் நபரை குடும்பத்துக்குள்ள நீங்க அனுமதிக்காத வரைக்கும் இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பு தான். ஏன்னா நல்ல விதமா பேசி குடும்பத்துல களங்கம் ஏற்படுத்துவாங்க. கொஞ்சம் அந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி பண வரவுங்கிறது சிறப்பா இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், தடப்பட்ட குழந்தை பாக்கியம், கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். என்ன ஒண்ணு, இந்த கூட பிறந்தவங்க இந்த நட்பு வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் மனக்கசப்புங்கிறது வரும். பேச்சால நீங்க சாதாரணமா இருந்தா கூட நீங்க வேற விதமா நீங்க பேசுற பேச்சை கொஞ்சம் தப்பா புரிஞ்சுக்கிட்டு வேற விதமா மனக்கசப்பை ஏற்படுத்துவாங்க. அதனால பேசுற பேச்சுல ஒரு 10 நிமிஷம் நீங்க யோசிச்சு பேச பாருங்க. கோவப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனமா இருந்தீங்கன்னா இந்த மாசம் சிறப்பு தான். அதே மாதிரி தொடர்ந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இதை நீங்க செஞ்சுக்கிறது சிறப்பு தாங்க. அதாவது பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் உங்க குலதெய்வ கோவிலுக்கு நீங்க போங்க. அமாவாசை பௌர்ணமி நாட்களை, இந்த தேய்பிறை அஷ்டமி நாட்கள் எல்லாமே ஒரு 12 மணி வாக்குல உங்க குல தெய்வத்துக்கு நீங்க தீப ஏற்றி, இழுப்ப எண்ணெய் தீப ஏற்றி நீங்க வீட்டுக்கு வந்ததுமே பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க உங்க குலதெய்வத்துக்கு ஒற்றை அகல் விளக்குல ஏற்றி உங்க குலதெய்வத்தோட பெயர் சொன்னாலே போதும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில எந்த குறை இருந்தாலும் எந்த சங்கடம் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்ய குலதெய்வங்கிறது துடியா இருக்கும். ஏதாவது ஒரு வகையில என்னுடைய குடும்பத்துக்கு பிரச்சனை தீர்க்கணும்னு குலதெய்வங்கிறது தவியா தவிக்கணும்னு சொல்லலாம். அந்த வகையில நீங்க குலதெய்வத்தை கூப்பிட்டு பேசினாலே போதும், உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நிவாரணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா நம்பிக்கையோட பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க எழுந்ததுமே வீடும் சரி மனசும் சரி சுத்தமா இருக்கணும். தொடர்ந்து இதை நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. அதாவது உடம்பு சரி மனசும் சரி சுத்தமா இருக்கணுங்க. குலதெய்வத்துக்கு தீபேற்றி குலதெய்வத்தோட பெயரை சொல்லி உங்க நண்பனை மாதிரி உங்க குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி உங்க குறைகள் எல்லாமே சொல்லுங்க. சொல்லி நீங்க உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவா இருந்தாலும் நீங்க சொல்லிட்டு நீங்க மனசார இந்த விஷயத்தை நம்பணும். இப்படி செஞ்சுட்டு வந்தாலே குலதெய்வங்கிறது உங்ககிட்ட ஏதாவது ஒரு ரூபத்துல பேச ஆரம்பிக்கும். பிரச்சனைக்கு தீர்வுங்கிறது உங்களுக்கு காண்பிக்க ஆரம்பிக்கும். இது எல்லாமே செய்ய பாருங்க. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க இந்த விஷயத்தை என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இதே மாதிரி குலதெய்வ கோவிலை வழிபட்ட பின்னாடி இந்த நேரம் பெண் தெய்வத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு மாசம்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் தாங்க. வீட்டிலுமே உங்களுடைய பூஜை அறையில லட்சுமி தேவி படம் இருந்தா நீங்க அதை உங்க குலதெய்வமா பாவிச்சு வெற்றிலை பாக்கு அதே மாதிரி பழம் எல்லாமே நீங்க படைச்சு உங்களால என்ன முடியுமோ ஒரு சர்க்கரை பொங்கல் படையிலிட்டாவது நீங்க தொடர்ந்து இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. அந்த சர்க்கரை பொங்கல் படையில வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்க பாருங்க. வெள்ளிக்கிழமை நாட்கள்ல இதை நீங்க செஞ்சுட்டு வர்றது சிறப்பு தான்.
அதே மாதிரி அந்த நேரத்துல மாலை நேரத்துலயுமே தொடர்ந்து நீங்க தீபம் ஏற்றணும். இந்த நேரத்துல அப்படி தீபம் ஏத்துறப்ப மனசுல என்னதான் குறை இருந்தாலும் கண்ணீர் விட்டு அழுதுறாதீங்க. அதே மாதிரி கைகளில் எப்பயுமே வளையல்ங்கிறது இருக்கணும். வளையல் இல்லாம நீங்க தீபம் ஏற்றக்கூடாது. தூங்கி எழுந்ததுமே உங்களுடைய முகத்தை, மலர்ந்த முகத்தை நீங்க கண்ணாடியில பார்க்க பாருங்க. உங்க உள்ளங்கை ரெண்டையுமே நீங்க கண்ணால பார்க்க பாருங்க. இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். சகல சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. வீட்டுல மூத்த பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருந்தா அவங்க கிட்ட ஆசீர்வாதம் பெற முயற்சி செய்ய பாருங்க. இது எல்லாமே செஞ்சுட்டு வரப்ப இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு, உங்க கணவனுக்கும் சரி, உங்களுக்கும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ரொம்ப முக்கியமா பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரிங்க, வீட்டுல பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த மாலை நேரத்துல இந்த நேரத்துல தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா பெண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க தீபம் ஏத்துறப்ப உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண தேவர்கள்ங்கிறது வீட்டுக்கு வருவாங்க. அதனால இந்த நேரத்துல நீங்க மறக்காம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அப்படி தீபம் ஏத்துற நேரத்துல வெளியில மற்ற இடத்துல நீங்க போகாதீங்க. தொடர்ந்து இந்த விஷயத்த உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க, பெண் தெய்வத்தை நினைச்சு நீங்க இந்த நேரம் வழிபாடு செய்யறப்ப உங்க குறைங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு குறைகள் நீங்க கூடிய வாய்ப்பு வந்து உண்டுன்னு சொல்லலாங்க. இதை நீங்க நம்பிக்கையோடு செய்யணும். இதை செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல இந்த மாசத்துல மேலுமே மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, காசு பணம் எல்லாமே எனக்கு அடுத்த பட்சங்க. நிம்மதி இருந்துட்டா போதும். நல்லா ஒரு நல்ல தூக்கம், ஒரு ஆரோக்கியமான தூக்கம் இருந்துட்டா போதுங்க. மனசுல நிம்மதி இருந்துட்டாலே என் வேலையை நான் பாத்துக்குவேன், அடுத்த கட்ட பட்ச வேலை என்னங்கிறத நான் பாத்துக்குவேன். அந்த நிம்மதி வேலையை நினைக்கக்கூடியவங்க தான் அந்த நேரம் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க இருக்கிறீங்க. அது பாத்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வேலை வியாபாரமும் சிறப்பு தான். கொஞ்சம் சொந்த பந்த வகையில நட்பு வகையில மட்டும் மனக்கசப்பு வரும். அந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. மற்றபடி இந்த மாசம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்க சுறுசுறுப்பே பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். அதே மாதிரி எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் அந்த வேலையில முழு கவனம் கொடுக்க பாருங்க. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே இன்னொரு வேலைக்கு தாவறது, இன்னொரு வேலைக்கு போகிறது வேண்டாம். நிம்மதிங்கிறது இந்த விஷயத்தால தான் கிடைக்கும். பல வேலைங்கிறது இந்த நேரம் பார்க்க வேண்டாங்க. ஒரு வேலையை முடிச்சுட்டு இன்னொரு வேலைக்கு செய்ய பாருங்க, சிறப்பாக தான் இருக்கும். இதனால வேலை சுமை கொஞ்சம் குறையும், மனசுல பாரங்கிறது கொஞ்சம் குறையும். இள வயசுக்காரங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்பு சிறப்பா இருக்குது. காதல் விஷயமும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். நிறைய பேருக்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்னே சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்பத்துல சிக்கல் பல சங்கடம் இல்லாம இருந்திருக்கும். அது எல்லாமே ஒவ்வொன்றா நீங்கும். இந்த நேரம் குருவோட அமைப்பு, புதனோடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே சனி பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த நேரம் நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எதை தொட்டாலும் சிறப்பாக தான் இருக்கும். தைரியமா இருப்பீங்க. நீங்களே தைரியமா இருப்பீங்க. வர்றதை வரட்டும் பார்த்துக்கலாம்னு இருப்பீங்க. அதுவே உங்களுக்கு பாதி தெம்பு தான். நிறைய காரியங்கள் சிறப்பா இருக்குது. எதிர்பார்க்குற வேலையில பாத்தீங்கன்னாலும் ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்திலுமே இந்த நேரம் சிறப்பு தான். இடமாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. கூட பிறந்தவங்க பங்காளி வகையிலே கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா இந்த பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே இந்த நேரம் தீரக்கூடிய வாய்ப்புண்டு. ரொம்ப நாளா எதிர்பார்த்து நின்று இருப்பீங்க. இந்த சொத்து பத்து இல்லாம ஒரு நல்லபடியா பிரிச்சுக்கிட்டு போகணும், ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சிங்கிறது எனக்கு இந்த விஷயத்தால் நடக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. கொஞ்சம் தடையாவே இருந்திருக்கும். இந்த நேரம் கொஞ்சம் நீங்க அவங்க கிட்ட அனுசரணை நடந்துக்கிட்டீங்கன்னா சொத்து வாய்ப்புமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது.
எதிர்காலம் பத்தின கவலை வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நிலைமை தான். மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்குமே தடைப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரத்துல உங்களுக்கு நடக்கும். இந்த மாசங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. சங்கடம் நீங்க கூடிய நேரம் தான். இந்த மாசம் சொல்றதை விட இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பு தாங்க. வாக்கு வன்மை சிறப்பா இருக்கும். பணங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அரசாங்க வேலையுமே நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. அதனால அரசாங்க விஷயத்துல எல்லாமே நீங்க முயற்சி செய்யலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே தொழில் வளர்ச்சி சிறப்பு தான். திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு வாகன யோகம், சொத்து மதிப்பு இல்லாமல் உயர்றது, தொழில் முன்னேற்றம், இது பார்த்தாலும் இந்த நேரம் சிறப்பு தான். நிறைய பேருக்கு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சிலருக்கெல்லாமே இந்த நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து சேரக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு தொடங்குது. அப்பப்போ இந்த உடல் நலத்துல தொந்தரவு கொடுங்க. இந்த கை கால் வலி, மூட்டு வலி பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் சந்திப்பீங்க. கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி ஒரு அனுகூலமான பலன் தான். ஆரோக்கியத்துல மட்டும் அப்பப்போ கவனமா இருங்க. வீணான அலைச்சலை, டென்ஷனை குறைச்சிக்கிட்டாலே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. சொந்த வாழ்க்கைன்னு வர்றப்ப இந்த நேரம் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. சிறப்பான பலன் தான். நன்றி நண்பர்களே. மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்குங்கிறத பத்தி எல்லாமே நாம இந்த பதிவுல பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த மாதிரியான பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.